Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று எழுத்துக்களை கொண்ட விடை தான் அது. முதல் எழுத்து சா அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு கட்டங்களை கட்டங்களில் உள்ள எழுத்துக்களை கண்டுபிடித்து விடைகளை நீங்கள் அனுப்பலாம். இதற்கான குறிப்புகள்: மலை மலை முகடுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரிஞ்சிச்சுன்னா இதை நாம் எப்படி சொல்லலாம். ரொம்ப எளிமையானது தான். மூன்று எழுத்து சொல். இது அதிகமாக மண் மண் என்ற சொல்லோட தொடர்புடையது. மண் அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடி வரும். ரொம்ப எளிமையானது தான் நண்பர்களே, மூன்று எழுத்து சொல். விடைகளை கண்டுபிடிச்சு நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.